நின்றுண்டா போட்டோ.
முடிச்சுட்டு அந்த டேபிள் எடுத்து அவங்க ரெண்டு பேரும் மட்டும் நிக்க வைங்க.
Congratulations to you. May God bless you, dear.
அந்த சைடு போய் uncle, இங்க பாருங்க.
God
அங்கிள், இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
May God bless you, dear.
இங்க பாருங்க uncle.
Congratulations to you.
PKM Power products உரிமையாளர் லயன் கோதண்டராமன் அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு பெற்றோர்களிடம் ஆசி பெற்றார். மேற்கு தாம்பரம் பகுதியில் உள்ள PKM Power products உரிமையாளர் லயன் கோதண்டராமன், வேளாங்கண்ணி கோதண்டராமன் அவர்களின் 20ஆம் ஆண்டு திருமண நாளை கிழக்கு தாம்பரம் பகுதியில் PKM குடும்பத்தின் சார்பில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடினர். நடைபெற்ற திருமண நாள் விழாவில் கோதண்டராமன் அவர்களின் பெற்றோர்கள் தந்தை கன்னியப்பன், தாய் சுப்புலட்சுமி கன்னியப்பன், மகன் திவ் ஜேஸ், மகள் பிரணீதா மற்றும் வைர வீரராகவன், மஞ்சுளா வீரராகவன், வைர ஏழுமலை, கோமலா ஏழுமலை, பிரகாஷ் புருஷோத்தமன், சக்தி புருஷோத்தமன், தனுஸ்ரீ, லக்ஷி மற்றும் குடும்பத்தினர் கோதண்டராமன், வேளாங்கண்ணி ஆகியோருக்கு மலர் மாலை அணிவித்து சால்வை போற்றி திருமண நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் தமிழ்நாடு வணிகர் பேரவையின் தாம்பரம் மாநகராட்சி அனைத்து வியாபாரி சங்கம் சார்பில் சங்கத்தின் தலைவர் மார்க்கெட் ஞானபால் மற்றும் நிர்வாகிகள் ஏழுமலை, தியாகராஜன், கவின்குமார் ஆகியோர் சங்கத்தின் ஆலோசகர் லயன் கோதண்டராமன், வேளாங்கண்ணி கோதண்டராமன் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் ஆல்பா சிட்டி அரிமா சங்கம் சார்பில் சாசன தலைவர் தியாகராஜன், தலைவர் கிறிஸ்டி தேவகுமாரி, செயலாளர் அமுதா, பொருளாளர் லாவண்யா மற்றும் அரிமா சங்க நிர்வாகிகள் லயன் கோதண்டராமன், வேளாங்கண்ணி கோதண்டராமன் அவர்களுக்கு மலர் மாலை அணிவித்து கேக் வெட்டி திருமண நாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நிகழ்ச்சியின் நிறைவில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
இணைந்து நம்முடைய திருமண ஆண்டு நாளை சிறப்பிக்கிறார்கள். கடவுளுடைய நினைக்கிறப்ப, திருமதி வேளாங்கண்ணி நினைக்கிறப்ப ஒரு ஹை ரெஸ்பெக்ட் இருக்கும். இறைவா, படைப்பின் தொடக்கத்திலே ஆணையும் பெண்ணையும் படைத்து திருமண ஆசியால் அவர்களை ஒன்றிணைத்து தொபியா சாராவின் இல்லறம் தழைக்க நீர் உம் அதிதூதர் ரஃபேலை அனுப்பி காத்தீர். தங்கள் திருமண ஆண்டு நாளில் உமது திருவடி தொழுது நன்றி கூறவும், தங்கள் மன ஒப்பந்தத்தை புதுப்பித்து உறுதிப்படுத்தவும் உம் திருமுன் வந்துள்ள அடியார்கள் திருவாளர் கோதண்டன் என்கிற கெவின் மற்றும் திருமதி வேளாங்கண்ணி இவர்களை தயவாய் கண்ணோக்கி அருளும்.
சங்க ஆலோசகர் ஏழுமலை அண்ணன் மற்றும் ஊரப்பாக்கம் வியாபாரிகள் சங்க தலைவர் ஸ்ரீ அண்ணன் மற்றும் எனது நண்பர்கள் கவின்குமார் மற்றும் தியாகராஜன் மற்றும் வெங்கடேஷ் அனைவரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தனர். என்னுடைய வாழ்த்துக்கள். பரவாயில்ல இருக்கு. அண்ணா, சேர்ந்து நில்லுங்க, பாருங்க.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்கம்மா. இரு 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 இரு. ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்க.
இரு இரு இரு.